அன்பின் ஊற்றே அருளின் சுனையே உன்னை நான் பாடுவேன். வாழ்வாகும் உந்தன் வார்த்தையை கேட்க மகிழ்வுடன் தினம் நாடுவேன். மகிழ்வுடன் தினம் நாடுவேன். கண்ணின் மணி போல என்னை தினம் காக்கும் அன்பு தாயாகினாய். கடலும் அலையும் நான் கடந்து சென்றாலும் என் துணையாகினாய். அன்பின் ஊற்றே அருளின் சுனையே உன்னை நான் பாடுவேன். வாழ்வாகும் உந்தன் வார்த்தையை கேட்க மகிழ்வுடன் தினம் நாடுவேன். மகிழ்வுடன் தினம் நாடுவேன். அதிகாலை உதயம் அழகான வானம் எல்லாம் உன் புகழ் பாடுதே. இதமாக வீசும் இளங்காலை தென்றலும் எல்லாம் உன் அருள் பாடுதே. அதிகாலை உதயம் அழகான வானம் எல்லாம் உன் புகழ் பாடுதே. இதமாக வீசும் இளங்காலை தென்றலும் எல்லாம் உன் அருள் பாடுதே. அருட்கடலே ஆண்டவனே, அருட்கடலே ஆண்டவனே, எங்கு நோக்கினும் உந்தன் தரிசனம் அழகின் தரிசனம்தான். சலங்கை ஒலிகளால் இனிய ஜதிகளால் உன்னை பாடுவேன் நான். அருள்பவனே ஆள்பவனே அருட்சுடரே அன்பரசே. அன்பின் ஊற்றே அருளின் சுனையே உன்னை நான் பாடுவேன். வாழ்வாகும் உந்தன் வார்த்தையை கேட்க மகிழ்வுடன் தினம் நாடுவேன். மகிழ்வுடன் தினம் நாடுவேன். இசை பாடும் குயிலும் அசைந்தாடும் மயிலும் எல்லாம் உன் புகழ் பாடுதே. உயர்ந்தோங்கும் மலையும் பாய்ந்தோடும் நதியும் எல்லாம் உன் அருள் பாடுதே. இசை பாடும் குயிலும் அசைந்தாடும் மயிலும் எல்லாம் உன் புகழ் பாடுதே. உயர்ந்தோங்கும் மலையும் பாய்ந்தோடும் நதியும் எல்லாம் உன் அருள் பாடுதே. படைப்புகளில் பரம்பொருளே, படைப்புகளில் பரம்பொருளே, மனிதம் என்பதும் புனிதம் என்பதும் உந்தன் தரிசனம்தான். பாக்கள் பாடுவேன் நடனமாடுவேன் உந்தன் அருளிலே தான். வாழ்வினிலே அருள்தனையே மழையெனவே பொழிபவனே. அன்பின் ஊற்றே அருளின் சுனையே உன்னை நான் பாடுவேன். வாழ்வாகும் உந்தன் வார்த்தையை கேட்க மகிழ்வுடன் தினம் நாடுவேன். மகிழ்வுடன் தினம் நாடுவேன்.